அந்தகக் கவி வீரராகவர் பொன் விளைந்த களத்தூர் என்ற கிராமத்தில் 15ஆம் நூற்றாண்டில் பிறந்தவர். பிறவியிலேயே பார்வை இல்லாதவர். ஆனாலும் தன்னுடைய ஊனத்தை அவர் பொருட்படுத்தியதில்லை. தமிழை கற்று இளமையிலேயே அழகு தமிழில் கவிப்பாடும் திறமையை வளர்த்து கொண்டார். ஓதாது உணர்ந்தாற்போல் சகல கலைகளிலும் தேர்ச்சி பெற்றவர். 7000 கோடி எழுதாது தன் மனதில் எழுதி படித்த வித்தகர் என்ற சிறப்புக்கு உரியவர். சேயூர் முருகன் பிள்ளைத்தமிழ், சேயூர் கலம்பகம், திருவாரூர் உலா, திருக்கழுக்குன்ற மாலை உலா, புராணம் முதலியவற்றை இவர் இயற்றியுள்ளார். பல்வேறு தனி பாடல்களை எழுதி புகழ் பெற்றுள்ளார். அவற்றுள் இம்பர்வான் எல்லை என தொடங்கக்கூடிய தனி பாடல் தமிழ் மொழியில் உள்ள சொற்களின் தனித்துவத்தை இப்பாடலில் காணலாம். இம்பர்வான் எல்லை என்ற இப்பாடலினுடைய முன் கதை பார்த்தீங்கன்னா, பாணன் ஒருவன் அவனுடைய குடும்பம் வறுமையில் வாடுது. அந்த ஊரில் ராமன் என்ற ஒரு பணக்காரன் இருக்கான். அவனை பார்த்து பாடி பரிசு பெற்று வரலாம் என்று பாணனுக்கு ஒரு ஆசை. பாணனின் பாட்டு ராமனுக்கு ரொம்ப பிடித்திருந்தது. மகிழ்ச்சியாக அவனுக்கு ஒரு யானையை ராமன் பரிசளித்தான். அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே துன்பப்படும் குடும்பம் பாணனுடைய குடும்பம். அப்படி இருக்கையில் யானையை வைத்து என்ன செய்ய முடியும் என தலையை சொரிந்தபடியே பாணன் வீடு திரும்புகிறான். இதுதான் பாடலினுடைய முன்கதை. இப்போ இந்த பாடலுக்குள்ள போகலாம். இம்பர்வான் எல்லை ராமனையே பாடி எனக்குணர்ந்தாய் பானா என்றாள் பாணி. வம்பதாம் கலபம் என்றேன் பூசும் என்றாள். மாதங்கம் என்றேன் யாம் வாழ்ந்தேம் என்றாள். பம்புசீர் வேழம் என்றேன் தின்னும் என்றாள். பகடு என்றேன் உழும் என்றாள். பழனம் தன்னை கம்பமா என்றேன் நல் கலியாம் என்றாள். கைமா என்றேன் சும்மா கலங்கினாளே என்பது இப்பாடல். அதாவது பாணன் பரிசாக கொண்டு வந்த பொருளை பல்வேறு சொற்களால் விளக்குகிறார். பரிசாக கொண்டு வந்தது யானை. அந்த யானையினுடைய பல்வேறு பெயர்களை அவர் குறிப்பிட அவனுடைய மனைவி பாணி அவற்றை வேறு விதமாக புரிந்து கொண்டு பேசுவதாக பாடல் அமைந்துள்ளது. பாடலுக்கான விளக்கம்: பாணனுடைய மனைவியாகிய பாணி ராமன் என்ற வள்ளலின் புகழ் பூமியெங்கும் வானமெங்கும் பரந்திருப்பதாக சொல்வார்கள். அப்படிப்பட்ட ராமனை சந்தித்து பாட சென்றாயே, அங்கே என்ன நடந்தது, என்ன பரிசு பெற்று வந்துள்ளாய், எங்களுக்கு என்ன கொண்டு வந்துள்ளாய் என்று கேட்கிறாள். அதற்கு பாணன் வம்பதாம் கலபம் என்று கூறுகிறார். கலபம் என்பது யானை. ஆனால் அவருடைய மனைவி, ஓ, வாசனை உடைய சந்தனம் பெற்று கொண்டு வந்துள்ளாயா, நல்லது, அதை நீயே பூசிக்கொள் என்று கூறுகிறாள். பாணன் உடனே சந்தனமில்லை மாதங்கம் என்று கூறுகிறார்.
மாதங்கம் என்பது யானையை குறிப்பது. ஆனால் பாணியோ, ஓ மா தங்கமா, உயர்ந்த தங்கத்தை பரிசா பெற்று வந்துள்ளாயா, இனி நம் துன்பம் தீர்ந்தது, நாம் மகிழ்ச்சியாக வாழலாம் என்று சந்தோஷமாக கூறுகிறாள். உடனே பாணன், இல்லை இல்லை, தங்கம் இல்லை, பம்பு சீர் வேழம் என்று கூறுகிறார். வேழம் என்பது கரும்பையும் குறிக்கும் யானையையும் குறிக்கும். உடனே பாணி, ஓ செழிப்பான கரும்புதான் பரிசாக கிடைத்ததா, சரி அதையாவது கொண்டு வா, முறித்து சாப்பிடலாம் என்று கூறுகிறாள். பாணன் கரும்பு இல்லை, பகடு என்று கூறுகிறார். பகடு என்பதற்கு யானை மற்றும் எருது என்றும் பொருள் உண்டு. உடனே பாணி, ஓ வள்ளல் உனக்கு எருமை கடாவை கொடுத்திருக்கிறாரோ, பரவாயில்லை, நம் வயலை உழுவதற்கு அதை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று சந்தோஷமாக கூறுகிறாள். அதற்கும் பாணன் எருமை இல்லை, கம்பமா என்று கூறுகிறார். கம்பமா என்பது கம்பத்தில் கட்டப்படும் யானை என்று பொருள். ஆனால் பாணியோ, ஓ கம்பமா, கம்பினால் செய்யப்பட்ட மாவு பரிசாக கிடைத்ததோ, கொண்டு வா, அதை வைத்து நல்ல களியை கிண்டி தின்னலாம் என்று சந்தோஷமாக கூறுகிறாள். அதை கேட்ட பாணன், கம்ப மாவு இல்லை, கைமா என்று கூறுகிறார். அதாவது கையை உடைய விலங்கு, கை மா, மா என்றால் விலங்கு, கையை உடைய விலங்கு என்று பொருள்படும்படி கூறுகிறார். அதை புரிந்து கொண்டு, அடடா யானையா, அதை வைத்துக்கொண்டு நாம் என்ன செய்வது என்று கலங்கி நிற்கிறாள். இப்பாடலில் பொதிந்துள்ள கருத்து, பாடினி என்ன பரிசில் பெற்று வந்தீர் என்று வினவினால், நான் யானைக்குரிய பெயர்களையெல்லாம் சொன்னேன், அவள் ஒவ்வொன்றுக்கும் வேறு பொருள் கொண்டு கடைசியில் யானை என்று சொன்னவுடன் திகைத்து நின்றாள் என்று கூறுவதாக அமைந்துள்ளது. அதாவது பாணன் யானைக்குரிய பகடு, கைமா, கலபம், மாதங்கம், வேழம் என்று யானைக்குரிய வேறு பெயர்களை கூற, பாடினி முறையே சந்தனம், பெரிய தங்கம், கரும்பு, எருது, கம்பரிசி மாவு என வேறு விதமாக பொருள் கொண்டு இறுதியாக யானை என்றவுடன் திகைத்து நிற்பதாக இப்பாடலில் கூறப்பட்டுள்ளது. தமிழில் இவ்வாறு எண்ணற்ற பாடல்கள் உள்ளன. ஒரு பொருளை குறிக்கும் பல சொற்களை அமைத்து இவ்வாறு நுட்பமாகவும் நகைச்சுவையாகவும் பல புலவர்கள் பாடல்களை புனைந்துள்ளனர். அவையாவும் தமிழின் சொற்களஞ்சியத்தையும் தனி சிறப்பினையும் பறைசாற்றுவதாக அமைந்துள்ளன.